அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஓராவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் சிறுவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சிறுவர்கள் பாதுகாக்கப்பட, நல்ல ஞானத்துக்காக, தேவனுக்கு கீழ்ப்படிய, பெற்றோருக்கு கீழ்ப்படிய, சிறு வயதிலேயே அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக, சண்டே ஸ்கூல்ல பங்கு பெறும்படியாக, ஆராதனைகளில் பங்கெடுக்கும்படியாக ஜெபிப்போம். சிறுவர்கள் மத்தியில் தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமை போனவைகள் அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களை, அருமையான நண்பர்களே, நோவாவை பற்றி பார்க்கிறோம். நோவாட்ட ஆண்டவர் சொல்றாரு, பேழையை ஆயத்தம் பண்ண சொல்றாரு. அதுக்காக மாஸ்டர் பிளான் எல்லாம் கொடுத்து இப்படிதான் செய்யணும் சொல்லி ஆண்டவர் சொல்ல சொல்ல அவர் பேழையே அவர் கட்டி கொண்டிருக்கிறார். அந்த நாட்கள்ல இருந்தவர்கள் பலர் கீழ்ப்படியவில்லை. ஆனால் நோவா நோவா குடும்பத்தை சார்ந்த எட்டு பேர் மாத்திரம் அவர்கள் ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். ஜலத்துல மற்றவர்கள் மூழ்கினார்கள். நோவா குடும்பம் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சதுனால, தேவன் சொன்ன காரியத்துக்கு செஞ்சதுனால, அந்த பேழையை ஆயத்தம் பண்ணினதுனால தேவன் நோவா குடும்பத்தை கர்த்தர் மீட்டெடுத்தார். ஜலத்திலே காக்கப்பட்டார்கள். அந்த நாட்களிலே ஆயத்தம் பண்ணும் நாட்கள்ல தேவன் பொறுமையோடு காத்திருந்தாராம். இந்த நாட்களிலும் தேவன் அப்படிதான். அவருடைய வருகை சீக்கிரம் வரப்போகிறது. ஒரு கூட்டம் மக்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஆண்டவருடைய சித்தம் என்னன்னா, இந்த உலகத்தின் கடைசி மனிதனும் சுவிசேஷத்தை கேட்கணும். அதுக்குள்ள இயேசுநாதருடைய வருகை இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஏராளமான மக்களுக்கு இயேசுவினுடைய அன்பை சொல்லப்படுகிறது. பலர் கேட்கல, சிலர் கேட்டு ஆண்டவருக்குள்ள வராங்க. உங்க குடும்பத்துல ஒருவேளை நீங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டு சபையில இருப்பீங்கன்னா, உங்க குடும்பத்தை ஆதாயப்படுத்த நீங்க நல்லா ஜெபிக்கணும். அவங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்லணும். இவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட மாட்டாங்க அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. அவங்க ரட்சிக்கப்படுவதற்கு நீங்க கரையம் செலுத்தி தியாகம் பண்ணி அவர்களுக்காக ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் ஆண்டவர் ஏதாவது ஒரு காரியத்தின் மூலமாய் அவர்களை தொடுவார். நோவா குடும்பத்துல நோவா கர்த்தர் கீழ்ப்படிஞ்சதுனால நோவாவுடைய மனைவி ஆயத்தமாக இருக்கிறாங்க. நோவாவுடைய மூன்று பிள்ளைங்க அவங்க மருமக்கமார் ஆயத்தமா இருக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்ப தலைவரும் தான் குடும்பத்தை ரட்சிக்கப்படுகிறதுக்கு அவர்கள் பிரயாசம் எடுக்க வேண்டும். அவர்கள் மத்தியில் அவர் சாட்சியா வாழ வேண்டும். அந்த குடும்ப தலைவர் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக குடும்ப தலைவர்கள் எடுத்துக்கிட்டா வேலை தான் முக்கியம், ஆண்டவர்லாம் பின்னாலதான். அப்படி இருக்கிறனாலதான் வாழ்க்கையில பல தோல்விகள், பல கஷ்டங்கள், ஒரு தடுமாற்றம் காணப்படுகிறது. ஆனா ஒவ்வொரு குடும்ப தலைவரும் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு தேவ சித்தத்தின்படி வாழ்வாங்கன்னா குடும்பத்தையும் ஆதாயப்படுத்துவாங்க, இந்த உலகத்திலையும் கர்த்தர் அவங்கள நல்லா வைப்பார். தேவன் இப்ப பொறுமையா இருந்துகிட்டே இருக்கிறார். எனவே இந்த செய்தியை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்தை ரட்சிக்கப்படுவதற்கு நாம் முயற்சி பண்ண வேண்டும், அதுக்கு தீவிரம் காட்ட வேண்டும். பேழை என்பது ஒரு சபைக்கு அடையாளமா இருக்கிறது. குடும்பமா சபைக்குள்ள இருக்க வேண்டும். சில நேரங்கள்ல சபையில இருக்க விடாதபடி சில அசுத்த ஆவிகளுடைய போராட்டங்கள், மனுஷிக வார்த்தைகள் உங்களை வெளியே கொண்டு போவதற்காக எத்தனிக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஆவிகள் கீழ்ப்படியாத ஆவிகள். ஒவ்வொரு விசுவாசிகளும் பேழைக்குள்ள இருக்கணும். அப்பதான் ஒரு பாதுகாப்பு உண்டு. எந்த அழிவு வந்தாலும் கர்த்தர் பாதுகாப்பார் என்பதற்கு நோவா குடும்பம் ஒரு சாட்சி. இன்னைக்கு உங்க குடும்பத்துல எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா? பிள்ளைங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா? மருமக்கமார்கள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா? அப்படின்னா நீங்க தேவ சமூகத்துல இன்னும் அதிகமா உங்க சித்தத்தை செய்யணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை ரட்சிக்கப்படலைன்னா அதற்கு தீவிரம் காட்டுங்க. எப்படியாவது நாம் ஆராதிக்கின்ற சபையில அந்த பேழைக்குள்ள வரணும். ஒருவேளை இதை நீங்க புதுசா பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னா உங்க அருகாமையில் உள்ள ஆவிக்குரிய திருச்சபைக்கு சென்று அங்கே தொடர்ந்து ஆராதியுங்கள். நிச்சயம் தேவன் உங்களை பாதுகாப்பார். உங்களோடு சேர்ந்த உங்க குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாப்பார். எனவே நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் மாறுவோம். சத்திய வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, வசனத்தின்படி செய்ய நாம் தீவிரம் காட்டுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நோவாவுடைய வாழ்க்கையிலிருந்து எங்களை பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். அந்த ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதல் குடும்பத்தையே ஆதாயப்படுத்தினது. கீழ்ப்படியாமல் போனவர்கள் தண்ணீரிலே மூழ்கினார்கள். கீழ்ப்படிந்தவர்கள் அடுத்த எல்லைக்குள் போனார்கள், பாதுகாப்பாய் இருந்தார்கள். அதே போல இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் குடும்பத்தை ஆதாயப்படுத்த நல்ல திருச்சபையில ஆண்டவர் ஸ்தோத்திரம் தூணாய் கர்த்தர் மாற்றுவீரான்னு ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்வீரா ஜெபிக்கிறேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா என்ற வார்த்தையின்படி புதிய புதிய காரியங்களை செய்வீராக. வாழ்க்கையில சில சவால்களை சந்தித்திருக்கிற மக்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்வீரான்னு ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை எங்களை தொடர்ந்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி முறையை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.